ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் அறிவுடைமை பற்றி பார்க்கலாம். இது வந்து பால் பொருட்பாலில் வருது. இயல் வந்து அரசியல். அதிகாரம் வந்து 43, குறள் வந்து 421லேருந்து 430 வரை. ஃபஸ்ட்டு திருக்குறள் இதில் அறிவற்றங் காக்கும் கருவி செறிவார்க்கும் உள்ளளிக்கலாகா அரண். அறிவற்றன் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளளிக்கலாகா அரண். அதுக்கு விளக்கம் என்னன்னா, பகையால் அழிவு வராமல் பாதுகாக்கும் அரண் அறிவு ஒன்றுதான். நம்ம எந்த ஒரு பகையாலையும் நம்மளை வந்து எந்த ஒரு துன்பமும் வந்து தாக்காமல் பாதுகாக்கிற அரண் வந்துட்டு அறிவு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பகையால் அழிவு வராமல் பாதுகாக்கும் அரண் அறிவு ஒன்றுதான். அடுத்த குறள், சென்ற இடத்தால் செலவிடா தீதொருகி நன்றின்பால் உய்ப்பதறிவு. சென்ற இடத்தில் செலவிடா தீதொருகி நன்றின்பால் உய்ப்பதறிவு. மனம் போகும் வழியெல்லாம் போக விடாமல் தீய வழிகளை தள்ளிவிட்டு நல்வழியை தேர்வு செய்வதே அறிவுடைமையாகும். மனம் போகும் வழியெல்லாம் போக விடாமல் தீய வழிகளை தள்ளிவிட்டு நல்வழியை தேர்வு செய்வதே அறிவுடைமையாகும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எந்த ஒரு பொருள் குறித்தும் எவர் எதை சொன்னாலும் அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ளாமல் உண்மை எது என்பதை ஆராய்ந்து தெளிவதுதான் அறிவுடைமை ஆகும். எந்த ஒரு பொருள் குறித்து எவர் எதை சொன்னாலும் அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ளாமல் உண்மை எது என்பதை ஆராய்ந்து தெளிவதுதான் அறிவுடைமை ஆகும். அடுத்த குறள், என் பொருள்வாக செல சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பதறிவு. என் பொருள்வாக செல சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பதறிவு. நாம் சொல்ல வேண்டியவைகளை எளிய முறையில் கேட்போரின் இதயத்தில் பதியுமாறு சொல்லி பிறர் சொல்லும் நுட்பமான கருத்துகளையும் ஆராய்ந்து தெளிவதே அறிவுடைமையாகும். நாம் சொல்ல வேண்டியவைகளை எளிய முறையில் கேட்போரின் இதயத்தில் பதியுமாறு சொல்லி பிறர் சொல்லும் நுட்பமான கருத்துக்களையும் ஆராய்ந்து தெளிவதே அறிவுடைமையாகும். உலகம் தழீஇய தொட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லதறிவு. உலகம் தழீஇ தொட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லதறிவு. உயர்ந்தோரே உலகோர் எனப்படுவதால் அவர்களுடன் நட்பு கொண்டு இன்பம் துன்பம் ஆகிய இரண்டையும் ஒரே நிலையாக கருதுவதே அறிவுடைமையாகும். உயர்ந்தோரே உலகோர் எனப்படுவதால் அவர்களுடன் நட்பு கொண்டு இன்பம் துன்பம் ஆகிய இரண்டையும் ஒரே நிலையாக கருதுவதே அறிவுடைமையாகும். அடுத்தது, எவ்வதுரைவது உலகம் உலகத்தோடு அவ்வதுரைவது அறிவு. எவ்வதுரைவது உலகம் உலகத்தோடு அவ்வதுரைவது அறிவு. உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும். உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறு நடப்பதே அறிவாகும். அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர்.
அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர். அறிவுடையவர் எதிர்காலத்தில் நிகழப்போவதை முன்னே எண்ணி அறியவல்லவர். அறிவில்லாதார் அதனை அறிய முடியாதவர். அறிவுடையார் எதிர்காலத்தில் நிகழப்போவதை முன்னே எண்ணி அறிய வல்லவர். அறிவில்லாதார் அதனை அறிய முடியாதவர். அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். அஞ்சத்தக்கதைக் கண்டு அஞ்சாதிருப்பது அறியாமையாகும். எது எதுக்கு நம்ம பயப்படணுமோ அதை கண்டு பயப்படாமல் இருப்பதும் நம்மளோட அறியாமை தான். அஞ்சத்தக்கதை கண்டு அஞ்சுவதே அறிவுடையவரின் செயல் தொழிலாகும். அஞ்சத்தக்கதை கண்டு அஞ்சுவதே அறிவுடையவரின் தொழிலாகும். எதிரத காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய். எதிரத காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய். வரப்போவதை முன்னே அறிந்து காத்து கொள்ளவல்ல அறிவுடையார்க்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை. வரப்போவதை முன்னே அறிந்து காத்து கொள்ள வல்ல அறிவுடையவர்க்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை. அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடைய ரேனும் இலர். அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடைய ரேனும் இலர். அறிவுடையவர் வேறொன்றும் இல்லாதிருப்பினும் எல்லாம் உடையவரே ஆவர். அறிவில்லாதார் வேறு என்ன உடையவராக இருப்பினும் ஒன்றும் இல்லாதவரே ஆவார். அறிவுடையார் வேறு ஒன்று இல்லாதிருப்பினும் எல்லாம் உடையவரே ஆவார். அறிவில்லாதார் வேறு என்ன உடையவராக இருப்பினும் ஒன்றும் இல்லாதவரே ஆவார். Thank you.